Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சீரக சம்பா மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூணு இல்லைன்னா நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சீரக சம்பாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ சீரக சம்பா அரிசி வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை இருபது நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பேனில் வந்து நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு இது கூட நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து பட்டை ரெண்டு, ஏலக்காய் மூணு, அன்னாசிப்பூ ஒன்று, கிராம்பு வந்து ஒரு நாலு, பிரியாணி இலை ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு, பச்சை மிளகா ரெண்டு இல்லைன்னா மூணு கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஏலக்காவும் ஒன்று எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ இதை வந்து நம்ம நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்க போகிறோம்.
பாத்துக்கலாம், ஒரு வழியா நான் வந்து பரீட்சையில பாஸ் பண்ணிருவேன்.
ம் ம் ம்.
இந்த கலருக்கு வரணும் வெங்காயம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நூறு கிராம் போட்டுட்டு புதினா இலை, கொத்தமல்லி இலை போட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி வந்து ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். அதையும் நம்ம நல்லா இது கூட நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வந்து மெரூன் கலர் அந்த மாதிரி வந்து நல்லா கருகி வரணும் ஓரளவுக்கு. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்குனதும் கால் கப் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணதும் இப்போ நம்ம வேக வச்ச கறியை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா கொதித்து வர டைமில் லெமன் வந்து கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் லெமன் ஊற்றுனதுனால. இப்போ நல்லா கொதித்து வரும்போது நம்ம வச்சுருக்கிற ஜீரக சம்பா அரிசி இது கூட போட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். அடி பிடிக்காத அளவுக்கு லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ நம்ம இதை எடுத்து பார்க்கும்போது சாப்பாடெலாம் இது நல்லா வெந்திருக்கு. இப்போ இது மேலே வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இறக்கும் போது எப்போதுமே புதினா இலை கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கணுன்னா ரொம்பவே வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம பச்சடி சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டோன்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.